முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அதாவது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஒரு வருடம் கழித்து மேச ராசியில் உருவாகும் சக்தி வாய்ந்த ராஜயோகம். இதனால் மூன்று ராசிக்கு மிகப்பெரிய அளவில் டபுள் ஜாக்பட் அடிக்க போகுது. தற்பொழுது டபுள் ஜாக்பட்டை பெறப்போகும் அந்த ராசி மேச ராசியில் சூரியன் நுழைவதால் தமிழ் மாதமான சித்திரை பிறந்துவிட்டது. அதாவது சூரியன் மேச ராசியில் பயணிக்கும் வேளையில் மே மாதத்தில் புதனும் மேச ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இதனால் மேச ராசியில் புதன் மற்றும் சூரியனின் சேர்க்கையால் புதாத்திய ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இந்த சக்தி வாய்ந்த ராஜயோகத்தால் சில ராசிக்காரர்கள் திடீரென நிதி ஆதாயங்களை பெற உள்ளனர். தொழில் மற்றும் வணிகத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. இப்பொழுது மேச ராசியில் உருவாகும் இந்த புதாத்திய ராஜயோகத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்று ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது டபுள் ஜாக்பாட்டால் அந்த புதாத்திய ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியின் பதினொன்னாவது வீட்டில் சூரியன் புதனின் சேர்க்கையால் புதாத்திய ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இதனால் மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. பல வழிகளில் இருந்து நிறைய பணத்தை சம்பாதிக்கும் வாய்ப்பையும் மிதுன ராசி அன்பர்கள் இந்த நேரத்தில் பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. சூரியனின் அருளால் தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். பணியிடத்தில் புதிய திட்டங்களில் பணிபுரியும் வாய்ப்பும் இந்த நேரத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்க அதாவது போகிறது. செல்வம் திடீரென செல்வம் பெருகும். எப்படி என்பதே உங்களுக்கு பலவிதமான சிந்தனைகள் குழப்பங்கள் ஆரம்பிக்கும். செல்வம் பெருகுவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் மட்டுமே ஏற்பட இருக்கிறது. பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இவற்றை இந்த நேரத்தில் பெறலாம். ஏற்கனவே நீங்கள் முதலீடுகளை செய்து இருந்தால் அதிலிருந்து இந்த நேரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக மிதுன ராசி அன்பர்களே, சொந்தமாக தொழிலை தொடங்கிவிட்டு உங்களது சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் வியாபாரமே இல்லாமல் அடுத்தடுத்து நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் மட்டுமே நீங்கள் சந்தித்து கொண்டு இருக்கிறீங்க. தற்பொழுது உங்களது தொழிலில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. அந்த முன்னேற்றத்தால் உங்க வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறப்போகிறது. அதாவது எதற்காக இந்த தொழிலை தொடங்கினோம் என பல நாட்களில் உங்கள் சிந்தனை ஓடிக்கொண்டே இருந்தது. தற்பொழுது அந்த எண்ணம் அனைத்தும் மறைந்து இப்பொழுது உங்கள் தொழிலானது லாபத்தை பொறுத்த வரைக்கும் இரட்டிப்பாக வர இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் சொந்த தொழிலில் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக முக்கியமா டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது. சிங்கிள் ஜாக்பாட் என்றாலே எவ்வளவு நன்மைகள் நடக்கும். அப்படி இருக்கும் பொழுது டபுள் ஜாக்பாட் நடக்கும் பொழுது பண அதாவது பண பண பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் முற்றிலுமாக நீங்கலாம். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பல விதத்திலிருந்து பண ரீதியாக எவ்வளவுக்கு எவ்வளவு நன்மைகள் நடக்கப் போகிறது என்பதை நீங்களே பொறுத்திருந்து பாருங்கள். அதை விட முக்கியம், சொந்தமாக தொழில் செய்வோருக்கு மிக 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 ஒரு நல்ல காலம் காத்து கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். அவ்வளோ பெரிய மாற்றங்கள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக புதாத்திய ராஜ யோகத்தால் டபுள் ஜாக்பாட்டை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, மீன ராசியின் இரண்டாவது வீட்டில் புதன் மற்றும் சூரியனின் சேர்க்கையால் புதாத்திய ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் மீன ராசி அன்பர்களுக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு திடீரென நிதி ஆதாயங்கள் அனைத்தையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் கூடி வர இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் அனைத்துமே வழங்கப்படலாம். நீண்ட நாட்களாகவே அதற்கான பலவிதமான முயற்சிகளை ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டு இருக்கும் மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே கிடைக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. மேலும் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளுடைய முழு ஆதரவு அப்படியே உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இதன் மூலமாக நீங்கள் அனைத்து முக்கியமான வேலைகளையுமே வெற்றிகரமாக நடத்தி முடிக்கக்கூடும். தொழிலதிபர்கள் சிக்கிய பணத்தை இந்த நேரத்தில் பெறும் வாய்ப்புகளும் கிடைக்கப் போகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சு மற்றவர்களை ஈர்க்கும் வகையில் அமைய இருக்கிறது. உங்களது குடும்பத்தில் பலவிதமான தேவையில்லாத பிரச்சனைகள் மட்டுமே ஏதாவது ஒரு ரூபத்தில் தினந்தோறும் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நீங்கி உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிலைக்கப் போகிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டங்களை மட்டுமே பண ரீதியாக சந்தித்து கொண்டு இருக்கும் மீனராசி அன்பர்களே, உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்துக்குமே முடிவுக்கு வர போகுது. அதாவது எவ்வளவோ கஷ்டத்தை பார்த்துட்டு வந்துட்டீங்க, ஆனா பண பிரச்சனையை மட்டுமே உங்களை விடாம அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கு. அதற்கெல்லாமே ஒரு முடிவு, ஒரு விடிவு காலமே வரப்போகுது என்று சொல்லலாம். எவ்வளவுக்கு எவ்வளவு கடன் பிரச்சனைகளை மட்டுமே நீங்க அடுத்தடுத்து ஒவ்வொரு நாளும் சந்திச்சு கொண்டே இருக்கிறீங்களோ அந்த பண பிரச்சனைகள் அனைத்துமே இருந்த இடமே தெரியாமல் கண்ணும் காணாமல் போக போகிறது. உங்க வாழ்க்கையில அவ்வளவு பெரிய மாற்றம் வந்து கூடிய விரைவில் நடக்க இருக்கிறது. முக்கியமாக மீன ராசி அன்பர்களை, நடக்க போகும் இந்த டபுள் ஜாக்பாட்டால் உங்களுக்கு இரண்டு விதத்திலிருந்து அதிர்ஷ்டங்கள் நடக்க இருக்கிறது. ஒன்று பண ரீதியாக, மற்றொன்று தொழில் ரீதியாக. பண ரீதியாக இருந்த கஷ்டங்கள் அனைத்துமே ஒன்றும் இல்லாமல் போக போகிறது. சொந்தமாக தொழிலை செய்து கொண்டு இருக்கும் மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. அது மட்டுமல்ல, அலுவலகத்தில் பணிபுரியும் மீனராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றங்களும் ஏற்பட இருக்கிறது.
அடுத்தபடியாக புதாத்திய ராஜ யோகத்தால் பணமழையை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி என்பர்களை சிம்ம ராசியின் ஒன்பதாவது வீட்டில் சூரியன் மற்றும் புதனின் சேர்க்கையால் புதாத்திய ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகிறது. சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கான வாய்ப்புகள் அனைத்துமே சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகிறது. மாணவர்கள் தேர்வில் நல்ல ஒரு வெற்றியையும் இந்த நேரத்தில் பெறலாம். பணிபுரிபவர்கள் பதவி உயர்வையும் இந்த நேரத்தில் பெறலாம். அல்லது புதிய திட்டங்களில் பணிபுரியும் வாய்ப்பையும் இந்த நேரத்தில் வந்து பெற இருக்கிறீர்கள். முக்கியமாக நிதி ரீதியாக இந்த காலமானது சீரும் சிறப்பாக இருக்க போகிறது. சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் உடல் ரீதியாக பல பிரச்சனைகளை அடுத்தடுத்து சந்தித்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் அனைத்துமே அடியோடு நீங்க இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களிடையே, அது அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, அக்கா தங்கையாக இருந்தாலும் சரி, தேவையில்லாத பிரச்சனைகள் எப்பொழுது பார்த்தாலும் குடும்பத்தில் உருவாகி கொண்டே இருக்கிறது. அதற்கெல்லாம் முக்கிய காரணம் நீங்க நீங்க செய்யற விஷயம்தான் உங்களுக்கே அது ரிப்பீட்டா மாறுது என்று சொல்லலாம். எல்லா பிரச்சனையும் உங்களால மட்டும்தான் உங்க குடும்பத்துல வந்து நடக்குது. ஏன்னா உங்க வாய் அப்படிப்பட்ட வாய், உங்க வாயை அடக்கிக்கிட்டா போதும் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு வந்துவிடும். தேவையில்லாத ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு தேவையில்லாம உங்க குடும்பத்துல உள்ளவங்க கிட்ட வாங்கி கெட்டுப்பீங்க. அப்படி ஒரு சூழ்நிலை தான் தற்பொழுது வந்து சிம்மராசி அன்பர்களுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. இது எல்லாமே நீங்கணும்னா நீங்க தான் கொஞ்சம் பொறுத்து போகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்க குடும்பம் நிம்மதியா இருக்கும். இல்லைன்னா தினந்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனையை சந்திச்சு கொண்டு மனசு நிம்மதியே இல்லாம தான் நீங்க வாழ்ந்து கொண்டு இருப்பீங்க. அதை விட முக்கியமாக டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது. ஒன்று பண விஷயத்துல, ரெண்டாவது தொழில் விஷயத்துல. சிம்மராசி அன்பர்களை சொந்தமாக தொழில் செய்து கொண்டு இருந்தால் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தொழில் ரீதியாக இருந்தது அனைத்தும் நீங்க போகுது. பண பிரச்சனைகளை மட்டுமே சந்தித்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு அந்த பண பிரச்சனைகளிலிருந்து மிகப்பெரிய அளவில் ஒரு விடிவு காலமே பிறக்க போகுது என்று சொல்லலாம். அவ்வளவு நன்மைகள் என்ற ஏனென்றால் புதாத்திய ராஜயோகம், சக்தி வாய்ந்த ராஜயோகம். இதனால் டபுள் ஜாக்பாட் ஆனது சிம்மராசி அன்பர்களை உங்க வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. ஒரு வருடம் கழித்து மேச ராசியில் உருவாகும் சக்தி வாய்ந்த இந்த ராஜ யோகத்தால் மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது. இதனால் பணமழையானது குவிய போகிறது. பணமழையை பெறப்போகும் அந்த முதல் ராசி மிதுன ராசி, இரண்டாவது ராசி மீன ராசி, மூன்றாவது ராசி சிம்ம ராசி. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.